அன்று சவிதாவின் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகுது என்று தெரியாமல் எப்பொழுதும் போல காலையில் எழுந்து வேலைக்கு தயாராகி கொண்டிருந்தாள். சவிதாவிற்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். சிறு வயதிலே அவள் தந்தை அவளை விட்டு சென்று விட்டன. அவள் அம்மா தான் தனியாக நின்று அவளை படிக்க வைத்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டார்கள். அவளுக்கென்று ஒரு சின்ன வீடு மட்டும்தான் இருக்கிறது, வேறொன்றும் கிடையாது. ஆனால் சவிதாவை நன்றாக படிக்க வைத்திருக்கிறாள். சவிதாவும் தன் அம்மாவின் கஷ்டத்தை புரிந்து நடக்கக்கூடிய ஒரு பெண். ஆனால் அவள் வாலிப பிள்ளை என்பதால் காதலில் விழுந்தாள். ஆம், அவள் நான்கு வருடமாக கணேஷ் என்னும் ஒரு பையனை காதலித்து வந்தாள். அவனும் சவிதாவை அதிகமாக நேசித்து வந்தான். இருவர் வீட்டிலும் அவர்கள் காதல் தெரிய வந்தது. சரி, கொஞ்ச நாள் ஆகட்டும், பேசி முடிப்போம் என்று முடிவு பண்ணி வைத்திருந்தன. அன்று காலை இருவரும் வேலைக்கு சென்று கொண்டிருந்த பொழுது எப்பொழுதுமே கணேஷ் தான் சவிதாவை வேலைக்கு கொண்டு போய் விடுவான். அப்படியே அன்று காலை சவிதாவை கூட்டிக் கொண்டு செல்வதற்கு வீட்டிற்கு வந்தான் கணேஷ். இருவரும் இரு சக்கர வாகனத்தில் சென்றார்கள். கொஞ்ச தூரம் சென்றிருப்பார். திடீரென்று எங்கிருந்தோ ஒரு மாடு வந்து அவர்கள் வண்டியில் மீது மோதியது. மாடு மோதிய வேகத்தில் வண்டி தூக்கி அடிக்கப்பட்டு விழுந்தது. கணேஷும் சவிதாவும் தூர தூர போய் விழுந்தன. சவிதாவிற்கு கையில் பலமான அடி. ஆனால் கணேஷ் ஒரு கல்லின் மீது மோதியதால் தலையில் பயங்கரமான காயம் ஏற்பட்டு அந்த இடத்திலே சவிதாவின் கண் முன்னே இறந்து விட்டான். சவிதா மெதுவாக நகர்ந்து நகர்ந்து வந்து தன்னுடைய பையில் இருந்த தொலைபேசியை எடுத்து மருத்துவமனைக்கு தகவல் அளித்தாள். உடனே ஆம்புலன்ஸ் வந்து இருவரையும் ஏற்றிச் சென்றது. கணேஷ் உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கணேஷ் ஏற்கனவே இறந்ததாக சொன்னார்கள். இந்த தகவலை கேட்ட கணேஷ் குடும்பத்தாரும் மற்றும் சவிதாவும் ரொம்பவே மனவேதனைக்குள் தள்ளப்பட்டார்கள். கணேஷ் குடும்பத்தார்கள் சவிதாவை ரொம்ப ரொம்ப திட்டியும் கேவலப்படுத்தியும் அங்கிருந்து போகுமாறு சண்டை செய்தனர். உன்னால தான் என் பையன் இறந்து போயிட்டான், உன்னுடைய ராசி தான் இதுக்கு காரணமாக இருக்கும், தயவு செஞ்சு இங்கே இருக்காத, நீ இருக்கிற இடத்தை விட்டு போ என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் சவிதாவிற்கு கணேஷை விட்டு செல்வதற்கு சிறிது கூட மனமில்லை. அந்த இடத்திலே நின்று கொண்டு, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன், கணேஷ் கூட தான் இருப்பேன் என்று சொல்லி அழுதாள். கணேஷின் உடலை பார்த்து அவன் அம்மா அப்பா இருவரும் மிகவும் அழுது கொண்டிருந்தார்கள். கணேஷ் உடலை வீட்டிற்கு எடுத்துச் சென்று சவிதாவும் கூடயே சென்றாள். அனைத்து சடங்குகளும் முடித்துவிட்டு அனைவரும் வீட்டிற்கு சென்றனர். ஆனால் சவிதா மட்டும் கணேஷின் உடலை வைத்த இடத்திலே உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்தாள். இரவாகியும் அவள் வீட்டுக்கு திரும்பவில்லை. சவிதாவின் அம்மா அங்கே வந்து, சவிதா, உன்னுடைய கணேஷ் எங்கேயும் போகலமா, உன் கூட தான் இருப்பான், நீ வா வீட்டுக்கு வா என்று கூப்பிட்டாள். அம்மா அம்மா என்று தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருந்தாள் சவிதா. இருவரும் வீடு திரும்பின. சவிதாவுக்கு கணேஷின் ஞாபகம் வந்து கொண்டே இருந்தது. சவிதா சரியாக சாப்பிடுவதில்லை, தூங்குவதில்லை, வெளியே யாரிடம் பேசுவதும் கிடையாது. வீட்டிற்குள்ளேயே இருந்தாள். இப்படியே இரண்டு வருடமானது.
அவள் அம்மா அவளுடைய மனநிலை மாறும் என்று நினைத்து கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் அவள் அறைக்கு சென்று அவள் கையில் இருக்கும் ஒரு பாட்டிலை சவிதாவிடம் கொடுத்தாள். என்னம்மா இது என்று கேட்டாள். இது விஷந்தாண்டி, நீ கொஞ்சம் குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுத்துரு, நானும் குடிச்சிட்டு ரெண்டு பேரும் செத்து போயிடலாம் என்று சொன்னாள். ஏம்மா ஏன் இப்படிலாம் சொல்றீங்க என்று அழுது கொண்டே இருந்தாள் சவிதா. நீ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாகிறதுக்கு ஒரடியாக என்னையே சாகடிச்சிட்டு நீயும் செத்துரு, அப்போ நிம்மதியாக இருக்கலாம் என்று சொன்னாள். இப்போ என்னம்மா உனக்கு பிரச்சனை? என்னால் கணேஷை மறக்க முடியலை என்று சொன்னாள் சவிதா. நான் உனக்கு வேறு திருமணம் செய்து நினைக்கிறேன் சவிதா, நீ அதற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் நான் இந்த விஷத்தை குடித்து இறந்து விடுவேன். அம்மா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் கண்டிப்பாக இன்னொரு திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டேன் என்று சொன்னாள் சவிதா. சரிடி, நீ கணேஷை நினச்சிக்கிட்டே இரு, நான் செத்து போகிறேன் என்று சொல்லி அந்த விஷ பாட்டிலை அவள் வாய்க்கிட்டே எடுத்துட்டு போனாள். சவிதா உடனே அந்த விஷ பாட்டிலை தட்டி விட்டாள். அம்மா, ஏம்மா இப்படி பண்ணுற? உனக்கு என்னதான் பிரச்சனை? இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அதுதானே? சரி சரி பண்ணிக்கிறேன், உன்னோட இஷ்டப்படி நான் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன் என்று அழுது கொண்டே சொன்னாள். இது போதும் சவிதா, இது ஒரு வார்த்தை போதும், நீ அழாதம்மா, உன் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா சந்தோஷமாக இருப்ப என்று சொல்லிவிட்டு சென்றாள். சவிதா அழுது கொண்டே உட்கார்ந்திருந்தாள். மறுநாள் காலையில் சவிதாவை பெண் பார்ப்பதற்காக வந்தார்கள். அங்கே வந்தவர்கள் சவிதாவை பார்த்துவிட்டு, இவள் ஏற்கனவே ஒரு பையனை காதலித்து அவன் இறந்து விட்டான் தானே என்று கேட்டார்கள். அதற்கு சவிதாவின் அம்மா, இல்லைங்க, அது அது வந்து அந்த பையன் வெளியே போகும்போது ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டது, அதில் அவன் இறந்து விட்டான் என்று சொன்னாள். அவன் ஒன்றும் சும்மா சாகலையாம், இந்த பொண்ணோட ராசி தான் அவனை சாகடிச்சு விட்டது என்று சொல்கிறாங்க என்று சொன்னாள் சேகரின் அம்மா. அம்மா கொஞ்சம் சும்மா இருங்க, இந்த காலத்தில் போயிட்டு நீங்கள் ராசி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு அது போதும், ராசியாவது மண்ணாவது, நீங்கள் அவகிட்ட இருக்கிற நல்ல குணத்தை பாருங்க, அது போதும் என்று சொன்னான் சேகர். இதை கேட்டதும் சவிதாவுக்கு கணேஷ் ஞாபகம் வந்தது. தன்னை அவன் அம்மாவிடம் விட்டு கொடுக்காமல் பேசுவான் கணேஷ். அதே போல சேகரும் தன்னை அவன் அம்மாவிடம் கொஞ்சம் விட்டு கொடுக்காமல் பேசியது அவளுக்கு சேகர் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்தது. சேகர், நான் சவிதாவிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொன்னான். சவிதாவின் அம்மா, சரிங்க மாப்பிள்ளை, போய் அங்க போய் பேசுங்க என்று சொன்னாள். இருவரும் அந்த அறைக்குள் சென்றார்கள். சவிதா, நீ எதற்கும் கவலைப்படாத, நீயும் கணேஷும் எவ்வளவு காதலித்தீர்கள் என்று எனக்கு தெரியும். கணேஷ் இறந்து விட்டான். நீ அந்த வாழ்க்கையில இருந்து வெளியே வர வேண்டும். அது நிரந்தரம் கிடையாது சவிதா. இதுவே நீயும் கணேஷும் காதலித்து கணேஷ் வெளியூருக்கு சென்றிருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் அவன் வருவான் என்று நீ காத்திருக்கலாம். ஆனால் கணேஷ் உன் கண் முன்னே இறந்து விட்டான்.
நீ இனிமேல் காத்திருப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. உன்னால் வீட்டிலுள்ள அனைவரும் மிகவும் வருத்தம் அடைகிறார்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் பலமான அடி ஒன்று இருக்கும். அதை தாங்கக்கூடிய சக்தி கடவுள் நம்மிடம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதிலிருந்து மீண்டு வருவது நம்மளால் மட்டும்தான் முடியும் என்று சொன்னான் சேகர். நீ நினைக்கிற மாதிரியே நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். உனக்கு எந்த குறையும் வராமல் நான் இருக்கிறேன் சவிதா என்று சொன்னான். சவிதாவின் கண்ணிலிருந்து மாலை மாலையாக தண்ணீர் கொட்டியது. அழாத சவிதா என்று சொல்லி கண்களை துடைத்து விட்டான் சேகர். என்னை பிடித்திருக்கிறதா உனக்கு என்று கேட்டான். சவிதாவும் கணேஷினிடம் உள்ள குணங்களை அனைத்தையும் சேகரிடம் கண்டதால் பிடித்திருக்கிறது என்று சம்மதத்தை சொன்னாள். சேகருக்கு ரொம்பவே சந்தோஷம். இருவரும் வெளியே வந்து தங்களுடைய சம்மதத்தை சொன்னன. சவிதாவின் அம்மாவிற்கு அளவில்லா சந்தோஷம். நம் பெண்ணிற்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையப் போகுது என்று அனைவரும் வீட்டை விட்டு வெளியே வரும்பொழுது பக்கத்தில் இருந்த மரம் ஒன்றிலிருந்து ஒரு கிளை முறிந்து விழுந்தது. நல்ல வேளை மாப்பிள்ளை மேல் விழுந்திருக்கும். சவிதா தான் கையை பிடித்து இழுத்தாள். அனைவரும் திடுக்கிட்டு பயந்தனர். அம்மா பாத்தீங்களா, இந்நேரம் சவிதா மட்டும் என்னை கையை பிடிச்சி இழுக்கலனா அப்படின்னா இந்நேரம் அந்த மரத்தோட கிளை என் மேலே விழுந்து எனக்கு அடிபட்டு இருக்கும். இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ராசி பார்க்காதீங்க, மற்றவங்க மனசை பாருங்க என்று சொன்னான். ஆனாலும் கூட சேகரின் அம்மாவின் மனம் மாறவில்லை. அப்படியே நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. விரைவில் திருமணம் ஏற்பாடும் செய்து கொண்டிருந்தார்கள். சவிதாவின் மனதிற்குள் ஒரு சின்ன ஆசை, கணேஷின் அம்மாவையும் அப்பாவையும் திருமணத்திற்கு வர வைக்க வேண்டும் என்பது அவளுடைய ஆசையாக இருந்தது. ஆனால் வெளியே சொல்வதற்கு அவளுக்கு தைரியம் கிடையாது. அன்று காலை திருமண நாள். மாப்பிள்ளை மணமேடையில் அமர்ந்து கொண்டிருந்தார். பெண்ணை கூட்டிக் கொண்டு வருமாறு சொன்னார்கள். சவிதாவும் மணமேடையில் அமர்வதற்கு வந்து கொண்டிருந்தாள். வரும் வழியில் கணேஷ் அம்மாவும் அப்பாவும் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் சவிதாவின் கண்கள் கலங்கியது. அழாதம்மா, நான் உன்னை தப்பாக புரிந்து கொண்டிருந்தேன். சேகர் தான் எனக்கு உண்மையை சொல்லி புரிய வைத்தான். இதுவே நீ இறந்து போய் என் பையன் உயிரோடு இருந்தா அப்படின்னா உங்க அம்மா நிலைமையை சொன்னா கடவுள் எழுதி வச்சிருக்கிறத யாரால மாற்ற முடியும்? நீ என்னம்மா பண்ணுவ என்று சொன்னாள். சவிதாவிற்கு அழ தாங்கவில்லை. சவிதாவை கட்டி அணைத்து, நீ சந்தோஷமாக வாழ வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னாள் கணேஷ் அம்மா. சரிமா என்று சொல்லி இருவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு மணமேடையில் வந்து அமர்ந்தாள். சேகரை பார்த்து நன்றி கூறினாள். எப்படி இதை வெளியே சொல்வது என்று தெரியாமல் இருந்தேன். என் மனதில் இருக்கும் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றிவிட்டீர்கள். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னாள் சவிதா. நீ எதற்குமே கவலைப்படாத சவிதா, நான் இருக்கேன் என்று சொன்னான். அவர்கள் இரு மனமும் திருமண பந்தத்தில் இணைய அந்த திருமண பயணம் சரியான செம்மையான பாதையில் செல்லத் துவங்கியது. நன்றி.